அடுத்த கேள்வி முன்மை. Boys, very good. ஓடி வா, ஓடி வா, பின்னாடி வந்து நில்லு, பின்னாடி வந்து நில்லு. அடுத்து மேவும். ரெண்டு ரெண்டு பேருமே ஈக்குவல். யாரு? நீ தொட்டியாடா? யாருமா? பாய்ஸ். ஓகே, பாய்ஸ்க்கு ஒரு மார்க் போடு. சரி, அடுத்து ரெடியா? வன்மை. வன்மை, வன்மை, உறுதி. யார் கை வச்சது முதல்ல? இதுவும் பாய்ஸா? பாய்ஸ்க்கு ஒரு மார்க் போடு. அடுத்து கேர்ள்ஸ், என்னது இது? ஆ, போலாமா? செப்பம். யார் யார் சரியா பார்த்து சொல்லுங்க, யார் போனது? வீடியோல பாத்துக்கணுமா? சரி, பாய்ஸ் தாமா. வேகம் பத்தல, வேகம் பத்தல கேர்ள்ஸ். அடுத்து ரெடியா? நுட்பம். ரெண்டு பேருமே தவறு. ஆ, எஸ். எது? கை சரியா வை ஏஞ்சல் மேரி, கை சரியா வச்சு சொல்லு, எது? நுணுக்கம். ஓகே, கேர்ள்ஸ், கேர்ள்ஸ். ஓகே, மறுபடியும் போலாமா? தொன்மை. யாரு யார் கை வச்சது? தொன்மை, பழமை.
மேம் சொல்லிட்டீங்க,
ஆமா, ரிப்பீட்டடு.
நான் அப்படியே தொட்டுட்டு இருக்காதே.
பாய்ஸ் தாமா, பாய்ஸ் தாமா. மறுபடியும் ரீகேப். முன்மை. Good, boys, boys. Okay, அடுத்து அடுத்து மறுபடியும் வர, மறுபடியும் வர. மேவும். தேடு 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 தேடு. மேவும். எஸ், பாய்ஸ். விருப்பம், விரும்பும். Very good, very good. ரெடியா? ஆன்றமை. ஆ, சொல்லி கொடுக்க கூடாது. யார் கை வச்சது? பாய்ஸ் தானா? சோ பாய்ஸுக்கு போகுது. இப்போ கவுண்ட் பண்ணுமா, எத்தனை மார்க்ஸ் எடுத்திருக்காங்க? இரு, நான் ரிசல்ட் சொல்றேன். அப்படியே கேர்ள்ஸ் அதே லைன் அப்படி பின்னாடி வாங்க, வாங்க பின்னாடி, அப்படியே அப்படியே பின்னாடி வரணும். திரும்ப என் பக்கம். Yes, so the winner is boys team. எங்க எல்லாம் ஜோரா ஒரு முறை கை தட்டுங்க. பசங்களா, ரொம்ப நல்லா பண்ணீங்கடா. இப்படிதான்டா தமிழை வளர்க்கணும், சரியா மக்களே? ನಾಳೆನೂ ಇದೇ ಥರ ಇನ್ನೊಂದು ಆಕ್ಟಿವಿಟಿ ಮಾಡಿಸ್ತೀನಿ. ಸೊ ಆ ಆಕ್ಟಿವಿಟಿನಲ್ಲಿ ನೀವು ಎಷ್ಟು ಚೆನ್ನಾಗಿ ಭಾಗವಹಿಸ್ತೀರಾ ಅನ್ನೋದನ್ನ ನಾನು ನೋಡ್ತೀನಿ. ಎಲ್ಲಿ ನಿಮ್ಮೆಲ್ಲ ಮುಖ ಒಂದ್ಸರ್ತಿ ತೋರಿಸಿ. Yes, very good, very good.